அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பொங்கல் வைப்பதற்கு சிறந்த நேரம், அடுத்து நாளைய தினம் செய்ய வேண்டிய தானம், இப்படி அனைத்து விஷயங்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்பாக வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய அரிய தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. பொதுவாக உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாளைய தினம் பார்த்திங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம். சூரிய பகவான் தன்னுடைய தேர், அதாவது ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட தேரை வந்து வடக்கு பக்கமாக திருப்பி பிரயாணத்தை ஆரம்பம் செய்வார். அந்த நாள் தான் உத்தராயண புண்ணிய காலம். அந்த பெயரே பார்த்திங்கன்னா புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புண்ணிய காலம் நாளைய தினம் காலை நேரத்திலிருந்து மாலை வரை நமக்கு உத்தராயண புண்ணிய காலம் இருக்குது. இந்த புண்ணிய காலத்தில் நாம் செய்கின்ற பூஜைகள், ஸ்நானங்கள், அதாவது நதி ஸ்நானங்கள், ஜபங்கள், ஓமங்கள், இந்த மாதிரி தானங்கள் எது செய்தாலும் அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய தினம் மகர ராசிக்கு சூரிய பகவான் பிரவேசம் ஆகின்றார். அதனால தான் இதற்கு மகர சங்கராந்தி அப்படின்னு பேர். நாளைய தினம் வந்து முன்னோர்களை வழிபாடு செய்வது ரொம்ப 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 சிறந்தது. சில குடும்பங்களில் நாளைய மறுநாள் வந்து அந்த மாதிரி செய்வாங்க. ஆனால் இந்த சங்கரமணம் நாள் அன்று அவர்களுக்கு தர்ப்பணத்தை தருவது, பித்ருக்களை வழிபாடு செய்வது சிறந்தது. சூரிய பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப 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 சிறந்ததாக கருதப்படுகின்றது. சூரிய பகவான் இல்லை அப்படின்னா இந்த உலகமே ஸ்தம்பித்து போய்விடும். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, விதைகள் வந்து முளைப்பதற்கு அந்த சூடு அப்படின்றது தேவை. அது யார்கிட்ட இருந்து வருது அப்படின்னா சூரிய பகவான் கிட்ட தான். நாம் சாப்பிடுகின்ற அந்த உணவு அப்படின்றது நமக்கு செரிமானம் ஆகணும் அப்படின்னா அதற்கும் நமக்கு அந்த உஷ்ணம் அப்படின்றது தேவை. அதற்கும் நமக்கு சூரிய பகவான் தான் உதவி செய்கிறார். எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருப்பது சூரிய பகவான் தான். சூரிய பகவான் ஆரோக்கியகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியம் பாஸ்கராதித்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் பார்க்கறது ஒரு சூரியன் மட்டும்தான். ஆனால் வேதத்தில் பன்னிரெண்டு சூரியர்கள் இருப்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அருணபாராயணம் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு வாய்ந்த ஒரு வேத மந்திரம் இருக்குது. நம்முடைய சேனலில் நானே அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா துவாதச ஆதித்யர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னிரெண்டு சூரியர்கள் இருப்பதாகவும் ஒரு சூரியன் மட்டும்தான் நாம் இப்போ பார்க்குறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரத்யக்ஷ தெய்வமாக தினம்தோறும் நமக்கு காட்சி தருகின்றவர் சூரிய பகவான். சூரிய பகவானை ஆராதனை செய்தால் ஐஸ்வர்யம் அப்படின்றது நமக்கு ஸ்திரமாக ஏற்படும், ஆரோக்கியம் என்பதும் ஏற்படும். ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமஹா அப்படின்ற மந்திரத்தை நமக்கு ஸ்ரீ மகா பெரியவா சொல்லியிருக்கிறார், சூரிய பகவானை பார்த்து தினந்தோறும் பன்னிரண்டு முறை நாம் சொல்லும்போது நமக்கு ஆரோக்கியம் கைகூடும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பயிர்கள் நல்லபடியாக வளர்வதற்கு, செழிப்பாக வளர்வதற்கு சூரிய பகவான் தான் காரணமாக இருக்கிறார். அதனால் நாளைய தினம் நாம் விவசாயிகளையும் சூரிய பகவானையும் வணங்க வேண்டும். புதிதாக விளைவித்த தானியங்கள் வருகின்ற நாள் நாளைய தினம். அந்த தானியங்களை வைத்துத்தான் பொங்கல் வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு முன்காலங்களில் இருந்து இருக்கின்றது. புதிதாக விளைவித்த அந்த தானியங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த தானியங்கள் நெல்லை வந்து நல்ல உரல்ல போட்டு இடித்து அரிசியாக மாற்றி அதை வந்து பொங்கல் செய்து அதற்கு காரணமாக இருக்கின்ற சூரிய பகவானையும் மறுநாள் கோமாதாவையும் வணங்குகின்ற ஒரு அற்புதமான முறைதான் இந்த பொங்கல். நாளைய தினம் எந்த நேரம் சிறப்பாக இருக்குது அப்படின்றத நாம் பார்க்கலாம். காலையில் ஆறரை மணியில் இருந்து ஏழரை மணி வரை இருக்கின்ற நேரம் அமிர்தமான சுத்த ஒரு நல்ல நேரம். அந்த நேரத்தில் பொங்கல் வைப்பது ரொம்ப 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 சிறந்தது. முடியாதவர்கள் ஒன்பதரை மணியிலிருந்து பத்தரை மணிக்குள்ள பொங்கல் வைப்பது அப்படின்றது சிறந்தது. நாளைய தினம் பார்த்திங்கன்னா தயிர் தானம் தருவது ரொம்பவே சிறந்ததாக கருதப்படுகின்றது. இந்த தயிர் தானம் மூலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு, குழந்தை இருக்கின்றவர்களுக்கு, அதாவது பசங்க இருக்கின்றவங்க அந்த பசங்க நல்ல ஒரு அபிவிருத்தியில் வந்து வருவாங்க. அதாவது துரோணாச்சாரியாரினுடைய மனைவி வந்து குருப்பி அப்படின்னு சொல்லுகின்றவங்க, அவங்க ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறாங்க. துரோணாச்சாரியார் பார்த்திங்கன்னா அவர் வந்து அவருடைய வேலையிலேயே அவர் வந்து கண்ணும் கருத்தமாக இருந்தார். குடும்பத்தை பெருசாக அவர் பார்த்துக்கல. அதனால் அவருடைய மனைவி குழந்தைகள் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தூர்வாச மகரிஷி அங்கே வராங்க. இவர்களுடைய கஷ்ட நிலையை பார்த்து, நாளைய தினம் மகர சங்கராந்தி, தயிர் தானமாக கொடு, உனக்கு ஐஸ்வர்யம் ஏற்படும், குழந்தைகளும் நல்லபடியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல தயிர் வந்து தானமாக தூர்வாச முனிவருக்கே அந்த குருப்பி அப்படின்றவங்க வந்து தராங்க. அதன் மூலமாக அவங்களுடைய குடும்பம் நல்ல செழிப்பாக வளர்கின்றது. அதனால் நாளைய தினம் நாட்டு பசும் மாட்டிலிருந்து வந்த பாலிலிருந்து தயிர் தயார் செய்து அதை வந்து நாம் தானமாக தருவது ரொம்பவே சிறந்தது. பூசணிக்காய், சிகப்பு பூசணிக்காயை நாளைய தினம் தானம் கொடுத்தால் இந்த பூமியையே நாம் தானம் கொடுத்ததற்கு சமம். இந்த பூமியை நாம் தானம் யாருக்காவது கொடுக்க முடியுமா? அதை நாம் வாங்க முடியுமா? ஆனால் நாளைய தினம் பூசணிக்காயை தானம் தந்தாலே இவ்வளவு பலன் நமக்கு ஏற்படும் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக கொடுக்கலாம் இல்லையா? அதனால் பூமி தானம் கொடுத்த பலன் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த சிகப்பு பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதற்கு மேலே கொஞ்சமாக தங்கம் ஏதாவது இருந்தால் கூட அதை வச்சு நாம் தானம் தரும்போது இன்னும் சிறப்பான பலன்கள் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். எள் தானம் தருவது ரொம்பவே சிறந்தது. எள் மாவை நாளைய தினம் உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு குளிப்பது அப்படின்றது அறிவியல் ரீதியாகவும் சிறப்பானது. ஏன்னா இப்போ இருக்கின்ற காலம் பார்த்திங்கன்னா பனிக்காலம், நிறைய ரோகங்கள் நமக்கு வரும். இந்த எள்ளை வந்து நாம் உடம்பெல்லாம் பூசி குளிக்கும்போது தோள்கள் வந்து பளபளப்பாக மாற்றப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் லக்ஷ்மி நாராயணரை நாம் வந்து வணங்க வேண்டும். ஈஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்கு வந்து எள் எண்ணெய் ஊற்றப்பட்ட தீபங்களை வந்து ஏற்ற வேண்டும். முடிந்தால் ஈஸ்வரருக்கு நல்லெண்ணெயால் அபிஷேகத்தை நாம் வந்து செய்வித்து கொள்ள வேண்டும். இப்படியாக நமக்கு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் இந்த சங்கராந்தி அன்று என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு புராணங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய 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 வந்து சொல்லப்பட்டிருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் நாளைய தினம் இந்த நேரத்தில் நாம் வந்து இதற்குன்னு தனியாக அடுப்பே வாங்குவாங்க. புதுசாக அடுப்பு வாங்கி அங்கே மஞ்சள் குங்குமம் பூசி அதை வந்து சாணியால் மூழ்கி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த நல்ல நேரத்தில் ஒரு தட்டில் வெற்றிலையில் வந்து பிள்ளையார் பிடிச்சு வச்சு வெற்றிலை பாக்கு பழம் வச்சு கற்பூர ஹாரதி எல்லாம் தயார் பண்ணி அந்த வெண்கல பாத்திரத்திற்கு வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு இந்த மஞ்சள் கிழங்கை வந்து கட்டிட்டு இந்த நல்ல நேரத்தில் வந்து அதாவது பச்சரிசியை வந்து நல்லா கழுவிட்டு அதை வந்து அந்த வெண்கல பாத்திரத்தில் வந்து ஊற்றிட்டு அதை வந்து அந்த அடுப்பு மேலே வச்சு அந்த கற்பூரத்தை வச்சு அந்த அடுப்பை வந்து மூட்டுவாங்க. மூட்டி அது பொங்கி வரும். அது எந்த பக்கம் பொங்கி வருதோ அதற்கு ஏற்றாற் போல் அந்த வருடம் முழுவதும் இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளைய தினம் பொங்கல் செய்து சூரிய பகவானுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்ததாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் ஆதித்ய ருதயம், அருண பாராயணம் இவற்றை கேட்பதோ படிப்பதோ ரொம்பவே சிறந்ததாக கருதப்படுகின்றது. அதனால் இத்தனை சிறப்புகள் வாய்ந்த நாளைய தினத்தை நம்மால் இயன்றவரை கொண்டாடினால் நமக்கு அத்தனை பலன்களும் கிடைக்கும். கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.